Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்கள். இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாத பலன்கள். இந்த புத்தாண்டானது வியாழக்கிழமை அன்று ரிஷப ராசியில ரோகிணி நட்சத்திரத்துல கன்னியா லக்னத்துல பிறக்க இருக்கிறது. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாத கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது குரு பகவான் வக்ரம் பெற்று மிதுனமனையிலும், சனி பகவான் மீன மனையிலும், செவ்வாய் புதன் சூரியன் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்கள் தனுசு மனையிலும், ராகு பகவான் கும்பத்திலும், கேது பகவான் சிம்மத்தில் அமர்ந்திருக்காங்க. அப்போ இந்த ஜனவரி மாதத்தில் கிரகங்களின் பெயர்ச்சிகளை பார்க்கும் பொழுது பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சுக்கிர பகவான் தனுசிலிருந்து மகரத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சூரிய பகவான் தனுசிலிருந்து மகரத்துக்கு இடம்பெறுகிறார். அதே போல ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை, அதாவது செவ்வாய் பகவானானது தனுசிலிருந்து மகரத்துக்கு பெயர்ச்சி. அதே போல புதன் பெயர்ச்சியானது ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி அன்று தனுசிலிருந்து மகரத்துக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் என்ன பலன், எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகிறது என்பதை பனிரெண்டு ராசிகளுக்கும் டீட்டெயிலாக தனித்தனியே பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்க்கும் பொழுது உங்க ராசியில சந்திரன் உட்கார்ந்திருக்கார். இந்த வருடம் இந்த ஜனவரி மாதம் உங்க ராசியில பிறக்க இருக்கிறது. அதாவது ரிஷப ராசியில ரோகிணி நட்சத்திரத்துல கன்னியா லக்னத்துல பிறக்குது. இது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. ஆனா உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் போய் எட்டுல உட்கார்ந்திருக்கார், அட்டமஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ ஒரு சின்ன குழப்பம் இருக்கும் மனசுல, எதிர்மறை எண்ணங்கள். இந்த டிசம்பர் மிடிலிருந்தே ஒரு மாதிரியான ஒரு எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ், நான் செய்கிறது நடக்கிறது இல்லை, நான் நினைக்கிறது ஒன்று, செயல்படுறது ஒன்று, இந்த மாதிரியான ஒரு உணர்வுகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து, அதாவது ஃபர்ஸ்ட் ஆப்லிருந்து மேலே பதினஞ்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்க போறீங்க.
அந்த ஜனவரி மாதம் முதல் பதிமூன்று நாட்கள் மெஜாரிட்டியான கிரகங்கள் நான்காம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு இந்த நான்கு கிரகங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே போய் பாக்யஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அப்போ ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் ரிஷபத்துக்கு நல்ல கொடுப்பினை, எழுச்சி கிடைக்கும். தடைப்பட்ட விஷயங்கள் அத்தனை எடுத்து செய்வீங்க. மனசிலிருந்து வந்த நெகட்டிவ் விஷயங்கள் அத்தனையும் களையப் போகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகிறது. வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு இந்த ஜனவரி மாதம் விடிவு காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஜனவரி மாதம் பதினஞ்சுக்கு அப்புறம் ரிஷபத்துக்கு ஏற்றத்தையும் உயர்வையும் தன்னம்பிக்கையும் அத்தனை விஷயத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். தனக்காரக கிரகமான குரு பகவான் ரெண்டாம் இடத்தில் இருக்கு. அப்ப பொருளாதாரத்தில் எந்த கஷ்டங்களையும் கொடுக்க போவதில்லை. பொருளாதார உயர்வை தான் கொடுக்க போகுது. எனக்கு ஒரு பாக்கியம் கிடைக்கலையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு நல்ல பாக்கியம் கிடைக்க போகிறது. அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் குழந்தை பாக்கியம். எத்தனை ரிஷபராசி என்பவர்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் எத்தனையோ பரிகாரங்கள், எத்தனையோ இஷ்ட தெய்வங்கள், எத்தனையோ வழிபாடு செய்து நமக்கு ஒரு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லையே என்று ஏக்கத்தில் இருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு இந்த ஜனவரி மாதம் பதினஞ்சுக்கு அப்புறம் சூப்பராக உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகிரகத்தால ஒரு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதன் மூலமாக மனதில் எழுச்சியும் சந்தோஷத்தையும் குடும்பத்தில் இருந்து வந்த அத்தனை கஷ்டங்களும் அத்தனை வருத்தங்களும் போக்கக்கூடிய அமைப்புங்கிறது பிரகாசமாக இருக்கிறது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு. எழுச்சி கொடுக்குங்க. தைரிய வீரியங்கள் பலமா இருக்க போகுது. செயல்படாத விஷயங்கள், அதாவது அட இது நடக்கலையே நடக்கலையே நினைச்சிட்டு இருப்பீங்க பாருங்க, இது நடக்கவே நடக்காதுன்னு தூக்கி போட்ட விஷயங்கள் அது நடந்து இன்ப அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பொருளாதார உயர்வை கொடுக்கக்கூடிய காலகட்டம். புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். கம்யூனிகேஷன்ல நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய காலகட்டம்.
நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆச்சு எனக்கு ஒரு வீடு அமையலையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற ரிஷபத்துக்கு வீடு அமையக்கூடிய யோகம் இருக்கிறது. ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் பாருங்க, டக்கு டக்குன்னு அப்படியே ஒரு இடத்துல தேங்கி இருந்த விஷயங்கள்லாம் செயல்பாடுக்கு வந்துடும். மனதில் நினைத்து கொண்ட காரியங்கள் அத்தனையும் செயல்பாட்டுக்கு வரும். இது வரைக்கும் நினைக்கிறோம் சார் நடக்கல, இடம் வாங்கணும்னு தான் ஆசைப்பட்டேன், ஆனால் நடக்க மாட்டேங்குது, காசு இருக்கு ஆனால் எந்த லொக்கேஷன் சரியில்லை, தெரியல, ஏதாவது வில்லங்கம் காமிச்சிட்டே இருந்தது, பிரச்சனையோடு இருந்தது, எல்லாம் விலகப் போகுது. இடம், நிலம், வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் குழப்பத்தில் இருந்தவர்கள், அதை செயல்படுத்த முடியாமல் இருந்த ரிஷபத்துக்கு செயல்படுத்தக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் பிற்பகுதி அமையப் பெறுகிறது. ஐந்துக்குரியவன் எட்டுல போய் உட்கார்ந்திருக்கார். அஞ்சுக்குரியவன் எட்டுல குழந்தைகளை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்திருப்பீர்கள். நிறைய ரிஷபராசி என்பவர்கள் குழந்தைகள் இப்படி படிக்க மாட்டேங்குது, தம் பேச்சை கேட்க மாட்டேங்குது, குழந்தைக்கு ஏதாவது ஒரு கஷ்டங்கள், ஏதோ ஒரு வகையில் ஒரு ஒரு மன ரீதியான வருத்தங்களோடு இருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு அந்த வருத்தமெல்லாம் விலகப் போகிறது. நல்லா படிக்க போறாங்க, உங்க ஆசைகள் நிறைவேற்ற போறாங்க குழந்தைகள். அப்போ குழந்தைகளோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையப் போகின்ற ஒரு காலகட்டமாக அமையப்போகுது ரிஷபத்துக்கு. கடனை நினைத்து வருத்தப்பட்டிருந்த காலங்கள் நிறைய. ஆறுக்குரியவன் எட்டுல உட்கார்ந்திருக்கார். கடனால் வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்கள், ஹெல்த் பிரச்சனையால பாதிக்கப்பட்டவர்கள், ஏதாவது நொய் நொயின்ட்டே இருக்கு, ஹெல்த்தில் ஏதாவது நொய் நொயின்ட்டே இருக்கு, எப்போதான் நமக்கு விடிவு காலம் கிடைக்கும் அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு இந்த ஜனவரி பிற்பகுதியிலிருந்து உங்களுக்கு சரியாகக்கூடிய காலகட்டம். ஹெல்த் பிரச்சனை தீரப்போகிறது, கடன் பிரச்சனை தீரப்போகிறது, கடனை கட்டிவிடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், எதிரி தொல்லையிலிருந்து விலகக்கூடிய காலகட்டமாகவும். நிறைய எதிரி தொல்லைகள்ப்பா, யாரை நம்புறது, யாரை பழகிறது, இந்த மாதிரி கஷ்டப்பட்டு கொண்டிருந்த விடை தெரியாத உங்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக அமையும்.
திருமணம், சுப காரியங்கள் நடக்க மாட்டேங்குது, ஃபிக்ஸ் ஆக மாட்டேங்குது. எத்தனையோ வரன்களை பார்க்குறோம், எத்தனையோ ஜாதகங்களை அலசி ஆராயிறோம், ஏதோ ஒரு குறை, ஏதோ ஒரு தடைபட்டிருக்கு, ஏன் இது நடக்குது அப்படின்னு விடை தெரியாதவர்களுக்கு இப்போ விடை தெரியும். அதை சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையை தீர்க்கக்கூடிய காலகட்டமாக. ஏன்னா ஒன்பதாம் இடத்தில் ஐந்து கிரகங்கள் இணையக்கூடிய ஒரு காலகட்டம் வரப்போகுது இந்த ஜனவரி மாதம். பாக்யஸ்தானத்தில் ஐந்து கிரகங்கள். அப்ப ஏதோ ஒரு பாக்கியம் உங்களுக்கு கொடுத்தே ஆக வேண்டும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், தன பாக்கியம், வேலை இல்லாதவருக்கு வேலை பாக்கியம், ரொம்ப நாளா ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டேங்குதுன்னு வருத்தி கொண்டிருந்தவர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மை, அதிகாரம் கிடைக்கக்கூடிய தன்மை, பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய தன்மை, இப்படி சமூகத்தில் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய தன்மை, தான் யாரு என்று வெளியில தெரியாமல் இருந்தவர்கள் இப்ப வெளியே தெரியக்கூடிய தன்மை, இப்படி நல்ல நல்ல பாக்கியங்கள், நல்ல பல அமைப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த ஜனவரி மாதத்திலிருந்து சிறப்பு பெறும். ஏன்னா ஒன்பதுக்கும் பத்துக்குரியவன், ஒன்பது பத்துக்குரியவன் தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் இருக்கக்கூடிய அந்த ஒன்பது பத்துக்குரியவன் யாரு? சனி போய் பதினோராம் இடத்துல உட்கார்ந்திருக்கார், லாபஸ்தானத்தில் இருக்கார். எப்படியாவது தொழிலில் முன்னேற வேண்டும், உங்களுக்கு உயர்வை தர வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் பிற்பகுதியிலிருந்து உங்களுக்கு உயர்வு ஸ்டார்ட் ஆகிவிட்டதுன்னு சொல்லலாம். நிறைய ரகசியங்கள் உங்களுக்கு வெளியே தெரியும். ஏன் நாம் மேலே வர முடியல, இது என்ன காரணம், எதனால நாம் மேலே வர முடியல, யார் நமக்கு கீழே இருந்தா அழுத்தி கொண்டிருந்தார்கள், எல்லாமே தெரிய வரும். அதை சரி செய்து உயர்வை நோக்கி இனி மென்மேலும் வளரக்கூடிய, வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய, வெளிநாட்டு பாக்கியம் கிடைக்கக்கூடிய, வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய, இப்படி நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தொடக்கமாகவே இந்த ஜனவரி மாதம் அமையப்பெறும் ரிஷபராசி அன்பர்களுக்கு. நல்ல தெய்வ வழிபாடு ஜனவரி மாதம் இந்த புத்தாண்டுலே உங்கள் குல தெய்வம் எதுவோ அந்த குலதெய்வத்தை கண்டிப்பாக இந்த மாதம் சென்று நீங்கள் உங்கள் பிரார்த்தனை வைத்து கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக அது பலிக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது ஒரு பொது பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே பலன்னா நிச்சயமா இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகள் மாறுபடும், தசா புத்தியும் மாறும், அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறும். ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதனை பொறுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்பதான் நமக்கு திருமணம் நடக்கும்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் வீடு கட்டுவேனா? எப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படிச்சா நம்மளுடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும்? எப்ப நான் வீடு கட்டுவேன்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.